கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை இன்று கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக சின்ன தடாகம் பகுதியில் பிரச்சாரம் முடித்துவிட்டு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் கூறியதாவது: கச்சத்தீவு விவகாரத்தில் ஆர்டிஐ பொய் சொல்கிறது என சொல்பவர்கள் விவாதம் செய்ய தயாரா என கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக விவாதம் சென்று இருப்பது எனவும், ஆனால் இன்றுதான் சில நபர்களுக்கு மட்டுமே தெரிந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்துள்ளோம் எனவும் கூறினார். கச்சத்தீவு ஒப்பந்தமே இந்திரா காந்தி, ஒரு அமைச்சர் மற்றும் கருணாநிதி ஆகியோருக்கு மட்டுமே தெரிந்திருக்கும் என கூறிய அண்ணாமலை, கச்சத்தீவை நாம் கொடுத்த போதும் இந்திய மீனவர்கள் அதனை பயன்படுத்தலாம் என ஒப்பந்தம் இருந்தது. அப்போதும் இந்த எல்லை என்பது கச்சத்தீவு வரை இருந்தது. அதையும் ஆர்டிகிள் ஆறு வைத்து எடுத்துவிட்டனர் என சாடினார். கச்சத்தீவு நமக்கு வேண்டும் என்பதே எங்களது அதிகாரபூர்வ நிலைப்பாடு எனவும், இந்திய பரப்பில் அந்த சில கிலோமீட்டர்கள் தான் தீர்வை கொடுக்குமா என்றால் அப்படி கிடையாது. தமிழக மீனவர்கள் பிரச்சினை அப்போதுதான் தீர்க்க முடியும், இல்லை என்றால் முடியாது என தெரிவித்தார். கச்சத்தீவை மீட்பதற்கு நெய்தல் படை அனுப்பவும் கடற்படை அனுப்பவும் என்றெல்லாம் நாங்கள் கூறவில்லை எனவும், அறிவியல் பூர்வமாக தொழில்நுட்ப ரீதியில் எப்படி பெற முடியும் என பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இத்தனை ஆண்டுகளாக சுப்பிரமணியன் சாமி போன்றவர்கள் என்ன செய்து கொண்டு இருந்தார்கள் என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இதை வெளியே கொண்டு வந்துள்ளதாகவும், இவ்வளவு காலம் அவர்கள் ஏன் ஆர்டிஐ போடவில்லை எனவும் கேள்வி எழுப்பினார். சீமானுக்கு சின்னமும் இல்லை, ஓட்டும் இல்லை என்பதால் அண்ணாமலை மீது உட்கார்ந்து விட்டார் என கூறினார். இளைஞர்கள், மகளிர் யார் பக்கம் வருகிறார்கள் என தெரியும். சீமான் அண்ணனை பொறுத்தவரை இப்படித்தான் பேசுவார்கள், யாரும் கண்டு கொள்ளாதீர்கள் எனவும் கூறினார். கள்ளுக்கடை திறக்க வேண்டும் என வெள்ளை அறிக்கை ஆளுநரிடம் கொடுத்துள்ளதாகவும், கள்ளுக்கடைகளை திறப்போம் என்பதில் உறுதியாக சொல்வோம் எனவும், மக்களை குடிக்காதீர்கள் என சொல்லப் போவதில்லை எனவும் தெரிவித்தார். மேலும் டாஸ்மாக்கை மூட வேண்டும், கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்தார். கச்சத்தீவு விவகாரத்தில் கருணாநிதி பேசவே இல்லை என யாரும் கூறவில்லை எனவும், ஆவணங்கள் யார் கொடுத்தார்கள் எனதான் கேட்கிறார்கள் எனவும், இதிலிருந்து திமுக பச்சை பொய் பேசுகிறது என தெரியவில்லையா எனவும் கேள்வி எழுப்பினார்.